ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முருங்கைக்கீரை சூப்பு. அது முருங்கைக்கீரை நம்ம இலையை போட்டு சூப் வைப்போம். இது இலையை வந்து அரைச்சிட்டு போடுறது. இதுக்கு வந்து மிக்சியில் போட்டு நல்லா அந்த இலையை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். ரொம்ப மாவு மாதிரி அரைக்க வேண்டியதில்லை, நல்லா கொஞ்சம் அரைச்சிக்கணும், நல்லா நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்பு வேக வச்ச தண்ணி எடுத்து, நம்ம இதுக்குன்னே கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லையா நம்ம சாம்பாருக்கு வேக வைக்கிற தண்ணி இருந்தால் கொஞ்சம் பருப்பும் தண்ணியுமா சேர்த்து எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக பூண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுடணும். அது மாதிரி வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டுடணும். போட்டு ஸ்வீட் கார்ன், நம்ம ஸ்வீட் கார்ன் இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டு தக்காளி கொஞ்சம், தக்காளி வந்து கொஞ்சமாக போடணும். ரொம்ப போட்டால் புளிப்பு தன்மை வந்துடும், சூப் நல்லா இருக்காது. கொஞ்சமாக தக்காளி போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து எல்லாமே அந்த பருப்பு தண்ணியில் வேகணும். நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சிருக்க கீரையும் அதிலே சேர்த்துடணும். சேர்த்து கீரையில் ஒரு பச்சை வாசனை வரும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த சூப்பு நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் லாஸ்ட்டாக சேர்க்கணும். ஏன்னா உப்பு ஃபஸ்ட்டில் சேர்த்துட்டிங்கன்னா கீரை வந்து ஒரு மாதிரி கடுத்து மாதிரி ஆயிடும். எப்போவுமே கீரைக்கு உப்பு லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். இப்போ வந்து மிளகு ஜீரகத்தூள், அதாவது நம்ம காரத்துக்கு வந்து வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா போடல, பச்சை மிளகா எதுவுமே போடல. அதுக்கு மிளகும் ஜீரகமும் ரொம்ப நைஸாலாம் நமக்கு லைட்டாக உடச்சி போட்டால் போதும். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சர்க்கரை சர்க்கரை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக உப்பு சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துடணும். இப்போ முருங்கைக்கீரை வந்து இரும்புச்சத்து நமக்கு ஏதாவது ஒரு வகையில் எல்லாருமே பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போதும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சக்கரை போட்டு உப்பு போட்டு எல்லாம் போட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.